திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thirugnanasambanthar Thevaram, பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் கண்டநடை, தலம் திருவையாறு. திருச்சிற்றம்பலம். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டை மேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்றருள் செய்வார் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்றஞ்சி சிலமந்தி அலமந்து மரம் ஏறி முகில் பார்க்கும் திருவையாறே. விடலேறு படநாகம் அரை கசைத்து வெற்பறையன் பாவையோடும் அடலேறு ஒன்றது ஏரியும் சோலீர் பலி என்னும் அடிகள் கோயில். கடல் ஏறி திரை மோதி காவிரியின் உடன் வந்து கங்குல் வைகி திடலேறி சுரிசங்கம் செழுமுத்து அங்கின்று அலைக்கும் தேரையா ரே. கங்காள கைலாய மலையாள காணப்பேராளர் மங்கை பங்காளர் திரிசூல படையாளர் விடையாளர் பயிலும் கோயில். கொங்காளம் பொழில் நுழைந்து கூர்வாயால் இறகுணர்த்தி கூதல் நீங்கி செங்கால் நல் வெண்குருகு பைங்கானல் இறை தேரும் திருவையாறே. உன்பாயும் உடைதலை கொண்டூரூரின் பலிக்கு உழல்வார் உமையாள் பங்கர் தான் பாயும் விடையேறும் சங்கரனார் தழல் உருவ தங்கும் கோயில். மான்பாய வயலருகே மரம் ஏறி மந்தி பாய் மடுக்கள் தோறும் தேன்பாய மீன்பாய செழுங்கமல முட்டலரும் திருவையாறே. நீரோடு கூவிளமும் நிலமதியும் வெள்ளிருக்கும் நிறைந்த கொன்றை தாரோடு தன்கரந்தை சடைக்கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில். காரோடி விசும்பளந்து கடினாரும் பொழிலணைந்த கமழ்தார் வீதி தேரோடும் மரங்கேறி சேயிழையார் நடம் பயிலும் திருவையாறே. வேந்தாகி விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் நெறி காட்டும் விகிர்தன்னாகி உந்தாமன் அருங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியன நன்னும் கோயில். காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேம் தாமென்றரங்கேறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. நின்றூலாம் நடும் விசும்பில் நெருக்கி வரு புறமூன்றும் நீழ்வாயம்பு சென்றூலாம் படிதொட்ட சிலையாளி மலையாளி சேரும் கோயில். குன்றேலாம் குயில் கூவ கொழும்பிரச மலர் பாய்ந்து வாசம் மல்கு தென்றலார் அடிவருட செழுங்கரும்பு கல் வளரும் திருவையாறே. அஞ்சாதே கையிலாய மலை எடுத்த அரக்கர்கோன் தலைகள் பத்தும் மஞ்சாடு தோள் நெறிய அடர்த்தவனுக்கருள் புரிந்த மைந்தர் கோயில். இஞ்சாயல் இளந்தங்கின் பழம் வீழ இளமேதி இருந்தங்கோடி செஞ்சாலி கதிருழக்கி செழுங்கமல வயல்வடியும் திருவையாறே. மேலோடி விசும்பண வீவிய நிலத்தை மிக அகழ்ந்து மிக்கு நாடும் மாலோடு நான் முகனும் அறியாத வகை நின்ற மன்னும் கோயில். கோலோட கோல்வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தில் நின்று சேலோட சிலையாடச் இழையார் நடமாடும் திருவையாறே. குண்டாடு குற்றுடுக்கை சமணரோட ஆக்கியரும் குணம் ஒன்றில்லா மிண்டாடும் மிண்டருரை கேளாதே ஆளாமின் மேவி தொண்டீர். எந்தோளர் முக்கண்ணர் எம் ஈசர் இறைவரே நீதமரும் கோயில். செண்டாடு புனல் பொன்னி செழுமணிகள் வந்தலைக்கும் திருவையாறே. அன்னம் மலிபொழில் புடை சூழையாற்றம் பெருமானை அம்தன் காழி மன்னிய சீர் மறைநாவன் வளர்ஞான சம்பந்தன் மருவு பாடல். இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிசையோடு அமருலகில் தவநெறி சென்றீதுவர் தாழாதன்றே. தன்னிசையோடு அமருலகில் தவநெறி சென்றீதுவர் தாழாதன்றே தாழாதன்றே. ஏ திருச்சிற்றம்பலம்.